Hi friends, நாம இன்றைக்கி இந்த வீடியோவில் முள்ளங்கி வச்சு தாங்க ஒரு சூப்பரான ஸ்டஃபிங் சப்பாத்தி பார்க்க போகிறோம். முள்ளங்கி பிடிக்காதவங்க கூட இந்த சப்பாத்தியை விரும்பி சாப்பிடுவாங்க. உள்ள ஸ்டஃபிங்கில் முள்ளங்கி இருக்குங்கிறதே தெரியாதுங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருந்தது. எப்பயும் ஒரே மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான சப்பாத்தியை நாமளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் ஒரு ரெண்டு முள்ளங்கியை தோல் சீவிட்டு நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். கோதுமை மாவு ஒரு கப் எடுத்துகிட்டு வெறும் உப்பு தண்ணி போட்டு நல்லா மாவு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். பொடியாக ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். மல்லித்தழை கொஞ்சமாக பொடியாக நறுக்கிக்கோங்க. கொஞ்சமாக தூள் உப்பு எடுத்து நம்ம துருவி வச்சுருக்கிற முள்ளங்கி மேலே போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி பெசரி விட்டோம்னா முள்ளங்கியில் இருக்கக்கூடிய தண்ணி ஃபுல்லாக வெளியில் வந்துடுங்க. இந்த முள்ளங்கியில் இருக்கக்கூடிய தண்ணி ஃபுல்லாக நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி பிழிஞ்சோம்னா அழுத்தி பிழியணுங்க. அப்போது நம்மளுக்கு அதில் இருக்கக்கூடிய வாட்டர் கண்டென்ட் ஃபுல்லாக வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா பொருட்கள்லாம் போட்டு நம்ம பிரட்டி எடுத்துக்கலாம். இதே போல் நம்ம துருவி வச்சுருக்கிற எல்லா முள்ளங்கியில் இருக்கக்கூடிய தண்ணியும் நம்ம எடுத்துடலாங்க. இந்த மாதிரி கையில் பிழியறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னா ஒரு காட்டன் துணியை போட்டுட்டு நல்லா அழுத்தி பிழிஞ்சோம்னாலும் தண்ணி ஃபுல்லாக வந்துடும். அது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தண்ணி தனியாக நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு முள்ளங்கியை ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போது கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்திற்கேற்ப மிளகாத்தூள், நம்ம பச்சை மிளகா வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். குட்டீஸுங்களுக்கு கொடுக்கறதுனால நான் பச்சை மிளகாவை அவாய்ட் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போது மல்லித்தழை கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாம், நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இதை இப்போது நல்லா பெசரி எடுத்து வச்சுக்கலாங்க. கொஞ்சமாக கரம் மசாலாவும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இதை நல்லா பெசரிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நம்ம ஊற விட்டுறலாங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இதை எடுத்துகிட்டு நம்ம பொடியாக நறுக்கி இருக்கக்கூடிய வெங்காயத்தை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாங்க, பெரிய வெங்காயம் வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போது இந்த வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக தூளுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயமும் தூளுப்பும் ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு மறுபடியும் வாட்டர் கண்டென்ட் முள்ளங்கிலேருந்து வெளியில் வர ஆரம்பிக்கும். அதனால் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து நம்ம இப்போது ரெண்டு சப்பாத்திக்கு மட்டும் மாவு நான் தனியாக எடுத்திருக்கேன். இப்போது ட்ரையான கோதுமை மாவு கொஞ்சமாக தூவிட்டு நாம் இப்போது தேய்ச்சிக்கலாம். சின்னதாக ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு தேய்ச்சிக்கோங்க. இப்போது நாம் ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சுக்கலாம். நாம் எதுக்காக முள்ளங்கியில் இருக்கக்கூடிய வாட்டர் கண்டென்ட் எல்லாத்தையும் எடுத்துறோம் அப்படின்னம்னா, நம்ம இந்த மாதிரி உப்பு மசாலா பொருட்கள்லாம் போட்டதுக்கப்புறம் அதிலிருந்து தண்ணி ஃபுல்லாக வெளியில் வர ஆரம்பிக்குங்க. சப்பாத்திக்குள்ளே வச்சு நம்ம அந்த ஸ்டஃப் பண்ணி தேய்க்கும் பொழுது ஸ்டஃபிங் ஃபுல்லாக வெளியில் வந்துருங்க அந்த வாட்டர் கண்டென்ட் இருக்கிறதுனால. அதனால தான் நம்ம தண்ணி ஃபுல்லாக ட்ரை பண்ணிடுறோம். இந்த மாதிரி நம்ம ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சுட்டு மறுபடியும் ரவுண்ட் பண்ணி ட்ரையான கோதுமை மாவு போட்டு மறுபடியும் சப்பாத்தி சைஸ்க்கு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். மறுபடியும் இந்த மாதிரி ட்ரையான கோதுமை மாவு போட்டு மறுபடியும் தேய்க்கும் பொழுது மெதுவாக தேய்ச்சோம்னா போதுங்க, ஸ்டஃபிங் வெளியில் வராமல் ஓரளவுக்கு அழுத்தம் கொடுத்து நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த சப்பாத்திக்கு சைடிஷ்ன்னு பார்த்தோம்னா பெருசாக எதுவும் தேவைப்படாதுங்க. வெறுமனே அப்படியே சாப்பிட்டுக்கலாம், தயிர் வச்சும் சாப்பிட்டுக்கலாம். இப்போது தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் இப்போது சப்பாத்தியை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கல் நல்லா ஹீட் ஆகிடுச்சுங்க. இப்போது தேய்ச்சி வச்சதை நம்ம போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் நெய், பட்டர் எதனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் மறுபடியும் திருப்பி போட்டுக்கலாம். இனி முள்ளங்கி வாங்கினா கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சிடலாம். ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறம் நம்ம சப்பாத்தியை எடுத்துடலாம். இந்த chappathi recipe உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிபியை. மீண்டும் வேறு ஒரு நல்ல ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.